வள்ளி அவுட் ஆனால
எங்க நீங்க ரெண்டு பேரும் அவ்வளவுதான். ஐய் ஐய், சூப்பர் சூப்பர் சூப்பர், அவ்வளவுதான் அவ்வளவுதான். சூப்பர்.
ரெண்டு.
துணியெல்லாம் பிடிக்கவே கூடாது.
படை பிடிச்சிருந்து.
ஆ ஏமா இப்படி பிடிங்க, துணியெல்லாம் பிடிச்சிக்க கூடாது.
ஆ போங்க, போய் போய் போறவங்க போங்க.
கொடையை சொருவு, நல்லா சொருவிட்டு போ.
கப்பு பிகிலு, கப்பு பிகில் பிகிலு.
ஸ்லோவாவே போ, ஸ்லோவாவே போ.
ஏறு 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 ஏறு, நீ ஏறு போ.
ஐ ஆண்டா, ஐ ஐ தூக்குடா, ஊந்துது பாவம்.
வெறித்தனமா விளாடுறாங்க. இந்த மாதிரி உழலாம் கூடாது. யாராவது அடிக்கடி பட்டுதுன்னா லேடிஸ்
ரெண்டு.
அப்படியே கூட்டியா, அப்படியே கூட்டியா, பூரா பேரையும் கூட்டியா. ஐயோ
ரஜிலா போ, ரஜிலா
பூரா பேரு கூட்டியா.
போடு போடு போடு.
ஆண்டா, சரி போச்சுடா.
ஒண்ணு.
போ போ, நீங்க போங்க.
ரொம்ப தரும் நாங்கள் அதுக்கு தான் வந்து எல்லாம் தோத்துட்டீங்க.
ஏன் அப்புறம் அவங்கள சேர்த்துக்கினீங்க?
இடுப்பு பிடிச்சிக்கியா வள்ளிய, டக்குன்னு இடுப்பு புடியா. எல்லாம் கையை இப்படி போடி, இப்படி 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 நல்லா இருக்கா?
ஐயோ
ஆய் அப்படி போ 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 போ
கையால தொடவுங்க நல்லா.
அப்படியே கூட்டியா, அப்படியே கூட்டியா,
கூட்டியா கூட்டியா அப்படியே கூட்டியா.
போ போ
கூட்டியா.
போ, டக்குன்னு போ. ஏய் அப்படி போ. ஏய் ரோஸ்லாம் வேணாம், நீ போ. அங்க போ, அங்க போ.
பாய் காலை காலை தூக்குவாங்க.
ஏ அப்படி போ, காலில்
ஐ சரி போச்சுடா.
ஏ ஓகே இல்லை, ஓகே இல்லை, ஓகே இல்லை.
ஆ ஆ ஆ அது மாதிரி பாப்பா சுத்தவா.
இந்த மாதிரி என்ன பட்டான்னு வந்து
ஆ
லைன்ல நின்று தான் போகணும்.
சரி வா வா வா. சரி வா. இல்ல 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 இல்ல, அவுட்டு கிடையாது போ. இல்ல அவுட்டு இல்ல, போங்க.
ஏமா சரசா அவுட்டு கிடையாதுமா.
ஏமாத மாரி வந்தா வருவாங்க தான்.
சார் விசில் அடிச்சா பிறகு போக வேண்டாம்.
அந்த அந்த மூச்சு ஓட்ட டைம்ல சரன்னு வந்துடணும். பார், அப்படியே கப்புனு இடுப்பு பிடிச்சி.
என்ன அழகா தூக்கியா.
அளவுக்கு
அவங்க அவுட், அவங்க அவுட்.
தூக்கி விட்ட நீயே ஓடி விட்ட.
தொடவே இல்லை அவங்க. கீழே விழுந்தாங்க.
அப்ப அவங்க அவுட்டு.
அவுட் அவங்க.
அவங்க அப்படியே இதே மாதிரி மூச்சு விடாது ஆடாதீங்க. நீங்க கரெக்டா ஆடுங்க.
ஆமா, அஞ்சு பேரு, நாலு பேரு.
நீ ஒரு நேரம்
போ, அப்படியே கூட்டியா.
அப்படியே இந்த மூலிகை கூட்டின்னு வா.
ராஜி, அந்த பக்கம் போ, அந்த பக்கம் போ.
அப்படியே கூட்டா, அப்படியே கூட்டா.
ராஜி, வேணாம், நீ
ஐயோ,
அப்படித்தான் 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 அப்படித்தான்.
அந்த பக்கம் போயேன். ஏன் அவங்களே அவங்களே தான் இது பண்ண.
ஏன்
ரோஸ் அடி, ரோஸ் அடி, ரோஸ் அடி. ஆ ஆ ஆ
ரோஸ் ரோஸ்
அஞ்சு பேர் அஞ்சு பேர் தான்
பார்த்தேன்.
அழைக்க
இருக்குது.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
ஏறு.
அவ்வளோதான், விடு, போதும்.
எங்க மணி என்ன விட்டாமா எனக்கு அவர்தான் போனார்.
அது பார்த்தவங்களே பார்த்துன்னு கிடக்கு.
வழி வா, டக்குனு வா.
வள்ளி என்ன ஓடின ஓட்டத்தில் போய் மாட்டிச்சு பாரு.
இங்க பாரு, இன்னாண்ட வரக்கூடாது. இந்த கட்டத்துக்கு அண்ணாண்ட கட்டத்துல தான் நிக்கணும்.
புளிய அம்மா பேர் வளர் ஐயா.
ஐயோ, யாரு அன்பு அவுட்டு. வள்ளி அவுட்டு.
தொட்டதுன்னா வந்துருங்க அடி, அவ்வளவுதான்.
என்ன வள்ளி வேணுமா?